சூம்பின கையை உடைய மனுஷனை நோக்கி, நீ எழுந்து நடுவே நில் என்றார். அவன் எழுந்து நின்றான். ஆமென். இப்ப இதுல முதல் காரியம், இவன் கேட்டதுனால அவர் எழுப்பி விட்டாரா, இல்ல அவர் பார்த்து எழுப்பி விட்டாரா? ஆண்டவர் என்னை குணப்படுத்தும், என் கையை நீட்டுங்க ஆண்டவர், இப்படி சொல்லி அவன் கேட்டு எழுப்பினாரான்னு பார்த்தா இல்ல. கூட்டத்தின் நடுவுல அவன் ஒரு ஜெபம் கூட செய்யல. அவன் சும்மா எல்லாரையும் போல வந்து உட்கார்ந்து இருக்கான். ஒரு ஓரத்துல கூட்டத்தின் இடையில உட்கார்ந்து இருக்கிற அவனை திடீர்னு அந்த கூட்டத்தின் நடுவில் அவனை மாத்திரம் எழுப்பி நிறுத்துகிறார். அவனை எழுப்பி நிறுத்து, நீ நடுவே நில்லுன்னு சொல்லும் போதே அவனுக்கு ஒரு நிச்சயம் வந்துட்டு, கர்த்தர் ஏதோ நீ என் லைஃப்ல செய்ய போறார், ஏதோ ஒன்னு செய்ய போறார். ஆமென். பல காரியத்துல விசுவாசம் என்பது நமக்குள் நாம் துவங்கினது அல்ல, கர்த்தர் தான் எனக்குள்ள அதை துவக்கி இருக்கிறான்னு சொல்றவங்க மாத்திரம் கரத்தை உயர்த்தி சத்தமா ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது சில காரியத்திற்காய் நம்ம ஜெபிச்சிருக்கவே மாட்டோம். இந்த காரியம், ஏன்னா நமக்கே சில காரியங்களை குறித்து ஒரு முடிவு தெரியும், இனி இந்த காரியத்துல எனக்கு என் வாழ்க்கையில நடப்பதற்கு இது வாய்ப்பே இல்லை. இந்த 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 வாலிபன் அல்லது இந்த சகோதரன் இயேசுவின் இடத்துல ஏன் இதை எனக்கு குணமாக்குங்கன்னு அந்த இடத்துல ரிக்வெஸ்ட் பண்ணலன்னா அவனுடைய நம்பிக்கை என்ன, இனி இந்த கை நீளுவதற்கு வாய்ப்பே இல்லை. பல காரியத்தை நாம ஜபிக்கிறதை விட்டுருவோம். ஏன் விட்டுருவோம்னா, இனி இந்த காரியத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. இப்பொழுது இவன் கேட்டதினால, இவன் ஜெபித்ததுனால எல்லா நடுவில் அவனை எழுப்பி நிறுத்தினது. கர்த்தர் அவன் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்ய, இதை என்னால செய்ய முடியும், நான் செய்வேன் என்கிற அந்த நிச்சயத்தோட அவனை எல்லா நடுவில் எழுப்பி நிறுத்தினார். இதே போலதான் பல காரியங்கள் ஜெபிக்கிறது நிறுத்தின காரியத்தை தான் கர்த்தர் என்னை பலர் நடுவில் கொண்டு வந்து நிறுத்தி, நான் இதை செய்வேன் என்று சொல்லி என்னை சில சிச்சுவேஷன்ல நிறுத்தி வச்சிருக்கிறார்னு நிற்கிற பிள்ளைங்க மட்டும் வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க நிற்கிற சில சிச்சுவேஷன், ஒரு விசுவாச பாதை இருக்குதுல்ல, கர்த்தர் செய்வாருங்கிற நிச்சயத்தோட, கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றுவாருங்கிற நிச்சயத்தோட சில ட்ராக்ல பல ஆண்டுகளா இருக்கலாம், பல மாதங்களா இருக்கலாம், பல நாட்களா இருக்கலாம், சில வாரங்களா இருக்கலாம். ஏன் இன்னும் இந்த விசுவாச பாதையில நீ நிக்கிறேன்னு கேட்டா நீங்க சொல்ற பதில் ஒன்னாதான் இருக்கும், நான் நிக்கல, என்னை நிக்க வச்சிருக்கிறான். ஏ இந்த கூட்டத்தின் நடுவில் நீ ஏன்பா வந்து இப்படி நிக்கிறேன்னா அவன் சொல்லுவான், நான் நிக்கல, என்ன அவர் நிக்க வச்சார். எத்தனை பேர் இந்த நிச்சயத்தோட சொல்ல முடியும்? சில இடத்துல நான் நிக்கல, கர்த்தர் என்னை நிக்க வச்சிருக்கிறார். சில விசுவாசத்துல நான் நிக்கல, கர்த்தர் என்னை நிக்க வச்சிருக்கிறார். சில நம்பிக்கையில் நான் நிக்கல, கர்த்தர் என்னை நிக்க வச்சிருக்கிறார்.
ஹல்லேலூயா. அவனை எழுப்பி நடுவில் நிறுத்தும் போது அவனுக்குள்ள என்ன நம்பிக்கை உண்டாயிருக்கும்னா, நிறுத்தினவர் உடனே எனக்கு அற்புதம் செய்வார். இதுதான் நம்முடைய எல்லாருடைய நம்பிக்கையா. இதே போல ஜெபாலயத்தில் ஒரு நாள் ஆண்டவர் வந்து ஊழியம் செய்யும் போது திடீர்னு ஒரு கூனியாகிய ஒரு ஸ்திரியை பார்த்தார். அந்த ஸ்திரீயை பார்த்ததுமே வந்து தொட்டார். உடனே அவள் நிமிர்ந்துட்டாள். அவளுக்கு இம்மிடியட்டா அற்புதம் நடக்குது. ஆனா இவனுக்கு அப்படி அல்ல. இவனை எல்லார் நடுவிலும் முதல்ல நிறுத்துகிறார், எல்லாரும் பார்க்கிறது போல. ஆமே. அவன் உட்கார்ந்து இருக்கும் போது எத்தனை பேர் அவன் குறைய பார்த்திருப்பாங்கன்னு தெரியல. ஆனா அவர் அவனை நிறுத்தின பிறகு இப்ப எல்லா கண்ணையும் யாரை பார்த்திருக்கோம்? இல்ல. சில விசுவாச பாதையில நாம நிற்க துவங்குறதுக்கு முன்னாடி நம்முடைய குறை ஒரு சின்ன சர்க்கிள்ல தான் தெரிஞ்சிருக்கும். ஆனா கர்த்தருக்காய் நிற்க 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 இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது என்னை பத்தி எல்லாருக்குமே தெரியுது பாஸ்டர். என் சூழ்நிலை என்ன, என் குறை என்ன, என் பலவீனம் என்ன, நான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்பது இன்னைக்கு ஊருக்கே தெரியுது. இந்த சூம்பின கையை உடையவனை எழுப்பி எல்லார் நடுவில் நிறுத்துறான். இந்த ஆலயத்துல வந்து எல்லாரும் அவனை தான் கவனிச்சிருப்பாங்களா கேட்டா கிடையாது. அவன் வந்து உட்கார்ந்து இருக்கும்போது அவனை சுற்றி இருக்கிறவர்கள் ஒருவேளை அவனை பார்த்திருப்பாங்க. ஆனா இப்ப கர்த்தர் எப்படி பார்க்க வைக்கிறார்னா, எல்லா கண்ணும் அவனையே போக்கஸ் பண்ண வைக்கிறார். எப்படி போக்கஸ் பண்ண வைக்கிறார்? அவன் குறையோட குறையோட. ஹல்லேலூயா. சில தேவ பிள்ளைகளுக்காக இந்த வார்த்தை ஆவியானவர் பலிபீடத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். பல கண்கள் பார்க்கிறது போல இன்னைக்கு உன்னை குறையோடு கர்த்தர் நிறுத்தி வைத்திருக்கிறார் என்றால், அதே கண்கள் நடுவில் கர்த்தர் உன்னை நிறைவாய் நிறுத்த வல்லவர் என்று விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள், இது என் கர்த்தருடைய செயல், இது கர்த்தர் செய்வார் என்கிற நிச்சயம் உள்ளவர்கள் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி விசுவாசத்தோட, காரணம் நீங்க நிக்கல, கர்த்தர் உன்னை நிற்க வைத்திருக்கிறார். நீ அல்ல, கர்த்தர் உன்னை நிற்க வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென்.